SIRனு ஒரு சட்டத்தைப்படி வந்து ஓட்டு வாக்ககத்தெல்லாம் வந்து பிரித்து இது பண்ணுறான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து அனைத்து கட்சியும் கூட்டி இது மாதிரி வந்து பிஜேபி உள்ளே புகுந்துரும், வாக்காளர் பட்டியலை திருத்தி இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து 6 லட்சம் பேருக்கு ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்க, வடக்கர்கள் 1.5 கோடி ரூபா உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லி அன்றைக்கெல்லாம் வாயை திறக்கல திமுக. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்கன்னு சொன்னால் இதை எப்படி பார்க்குறீங்க? ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
ஓ, இந்த கரூர் சம்பவத்தை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் அவர்கள் வந்து அதாவது எப்பவுமே வந்து தமிழுடைய மரபு என்னென்னா பாதிக்கப்பட்ட இடத்துல போய் நம்ம ஆறுதல் சொல்லுவோம். இது வித்தியாசமாக அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்து ஆறுதல் சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு வந்து கரூர் சம்பவத்தை வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழப்பு ஏற்பட்டுருச்சு. ஆனால் அந்த இழப்பு ஏற்பட்டது அன்னைக்கு விஜய் வந்து எந்த ஒரு மீடியாவிலையும் அவர் வந்து வெளிப்படையாக எதுவும் பேசவும் இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு மொபைலில் வந்து தன்னோட கருத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. ஓகேங்களா? ஒரு இடத்துல துக்கம் நடந்துருச்சு அந்த வீட்டில். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வரவே இல்லை, வெளியில் வரவே இல்லை. ஆனால் வந்து அவர் வந்து பாதுகாப்போட தான் வருவேன் நான் அப்படின்ற மாதிரி இருக்கார். அதே மாதிரி நிதி உதவின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, பாதிக்கப்பட்ட இடத்துல போய் கொடுக்காம அவரோட சௌரியத்துக்காக அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நிதி உதவி வழங்குறாரு. ஆனால் தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு அநாகரிகமான ஒரு கலாச்சாரமே இல்லை. எந்த இடத்துல வந்து எங்கே வந்து என்ன சார் பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். பாதிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு நின்றுட்டு துக்கம் விசாரிக்காம அங்கே போய் எதுவும் பண்ணாமல் இவரு தன்னோட இடத்துக்கு இவரு கூப்பிட்டு இவர் பாதுகாப்பாக நின்று நிதி வாங்க, இவர் எப்படி சார் இவர் அரசியல்வாதி ஆவார் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, இப்போ அவர் கரூர்ல வந்து மண்டபம் எதுவும் கிடைக்கலன்னு சொல்கிறாங்களே ஐயா.
சார் இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும் சார். மண்டபம் கிடைக்கல, அங்கே கிடைக்கல, இங்கே கிடைக்கல, ஏன் பாதிக்கப்படத்தில் ஏன் போய் பார்க்கல அவர்? பாதிக்கப்பட்டது ஏன் இப்போ போகல அவர் சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி இருந்தால் எப்படி சார்? இப்படி இப்போ நாளைக்கு அடுத்த வருஷம் வந்து 2026 வந்து அரசியல் வருது. இப்போ மக்களை போய் எப்படி சந்திப்பார் அவர்? சந்திக்க மாட்டார். ஏன்னா மக்களை பற்றியே அவருக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இப்போதைக்கு அவர் வந்து 2.0 மாதிரி திராவிட மாடலோட 2.0 அவர். ஓகேங்களா? இப்போ அது யாருன்னா நம்ம விஜய் தான். ஏன்னா அவர் ஸ்டாலினே சொல்லிட்டாரு 2.0 யாருன்னு, அது விஜயா தான் இருப்பார்.
இல்லை, திமுக ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க, வெளியில் போக விட மாட்டுறாங்க.
நெருக்கடிலாம் ஒன்றும் இல்லை சார். ஏன்னா இவரு அப்படி தானே இருக்கா போல. யாரு நம்ம ஸ்டாலின் என்ன சொல்கிறாரோ இப்போ விஜய் தான், ரெண்டுமே ஒரே கட்சி தான். திராவிடம் திராவிடம் திராவிடத்தை பற்றி தான் பேசின்னு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 50 வருஷமாக இவங்களே ஆண்டிட்டாங்க, திராவிடம்னு சொல்லிட்டு இவங்களே ஆண்டிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் என்னைக்குமே திருந்துற மாதிரியே இல்லை. காசு கொடுத்தா ஓட்டு போடுறேன், 250 கோடி வாங்குற விஜய் அழகாக சொகுசாக உட்காந்துக்கிறார். எந்த ஒரு மீடியாவிலும் போய் எங்கேயும் போய் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகிறதுக்கும் கிடையாது, ஒரு பிரச்சாரத்துக்கும் பண்ணுறது, ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது. அவர் எப்படி சார் தலைவனாக ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, 2026 CM posting எனக்கு கொடுங்க, நான் வந்து பண்ணுவேன்றாரு.
ஏன்னா அப்போ ஆனால் தமிழர்கள்லாம் முட்டாளா சொல்லுங்க பார்க்கலாம். தமிழர்கள்லாம் முட்டாளா எப்படி சார்? எப்படி நீங்கள்
இல்லை, மக்களும் அது மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் தானே போய் விஜய்க்கு ஆறுதல் சொல்லிருக்கிறாங்க.
சார், மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அதாவது வந்து சினிமா மோகத்தில் இருக்காங்க சார். ஏன்னா இவர் வந்து மக்களுக்கு வந்து நல்லா பண்ணிடுவார், அந்த ஒரு கண்டென்ட்லேயே பார்த்தீங்கன்னா இவர் அந்த மோகத்தில் தான் இருக்காங்க. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருந்துற மாதிரியே தெரியல. யார் வந்தாலும் யார் போனாலும் ஒரு கிட்டத்தட்ட 15 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்காக போராடி இருக்காரு செந்தமிழன் சீமான். ஆனால் வந்து அவர் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் ஆகிறதுக்காகலாம் கேட்கல. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக மக்களுக்காகவே போராடுறாரு. ஆனால் வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவரை ஏற்றுக்கவே மாட்றாங்க. என்னன்னா சினிமா, ஒரு சினிமான்றது ஒரு எப்படி சொல்கிறது, அந்த துறை அந்த இது அந்த மீடியாவே பார்க்குறாங்க. ஓ, விஜய் வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவார், நல்லது செய்வார். மக்களை முதல் சந்திக்கிறதுக்கே அவருக்கு வாய முடியல. அவர் எப்படி சார் மக்களுக்காக என்ன பண்ணுவார் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, இப்போ நேற்று கூட தமிழ்நாடு நாள் சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தார். இப்போ அதுக்கு வந்து கூட தமிழ்நாடு நாளுக்காக வந்து விஜய் அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லியிருந்தாங்க.
விஜய் எங்க என்னைக்கு தமிழர் தமிழ்நாடுன்னு தெரியவே தெரியாது அவருக்கு. முதல்ல அவருக்கு திராவிடத்தை நம்பி தான் வர்றாரு. அவர் எப்படி தமிழர் திருநாளை கொண்டாடுவார்? அவருக்கு ஒன்றுமே தெரியாது சார். அவர் எங்கே தமிழர் திருநாளை கொண்டாட போறாரு? ஒன்றுமே தெரியாது அவருக்கு. பொது வழியாக பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ எதாக இருந்தாலும் அவர் ஃபோனில் தான் பார்ப்பார், அவ்வளோதான். மற்றபடி சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை சார்.
இப்போ இது மாற்றம்னு சொன்னால் நீங்கள் என்ன தான் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க 2026?
2026 பார்த்தீங்கன்னா அதாவது செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தமிழர்களுக்காக போராடிட்டு இருக்காரு. மக்கள் திருந்தணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா அவருக்கு ஓட்டு போட்டால் மட்டும்தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும் சார்.
இல்லை, இப்போ இந்த SIRனு ஒரு சட்டத்தைப்படி வந்து ஓட்டு வாக்ககத்தெல்லாம் வந்து பிரித்து இது பண்ணுறான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து அனைத்து கட்சியும் கூட்டி இது மாதிரி வந்து பிஜேபி உள்ளே போகுந்துரும், வாக்காளர் பட்டியலை திருத்தி இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து 6 லட்சம் பேருக்கு ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்க, வடக்கர்கள் 1.5 கோடி ரூபா உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லி அன்றைக்கெல்லாம் வாயை திறக்கல திமுக. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்கன்னு சொன்னால் இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து வட இந்தியர்கள் வந்து ஆல்ரெடி வந்துட்டாங்க, உள்ளே வந்தாச்சு. அவர் என்ன சொல்கிறாரு, அண்ணன் வாங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் ஓட்டு உரிமை மட்டும் கொடுத்துறாரு, ஓட்டு உரிமை மட்டும் கொடுத்துறாதீங்கன்னு தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் யாரையும் வந்து அண்ணன் வந்து உட்கார்ந்த உடனே எல்லாரையுமே தமிழர்கள், அதாவது மலையாளியை வெளில தள்ளிடுவார், தெலுங்கர்களை வெளில தள்ளிடுவார், வட இந்தியர், அவர் வட இந்தியர் யாரையும் வெளியில் அனுப்புறதா அவர் சொல்லவே இல்லை. ஓகேங்களா? தமிழர்களுக்கு முழு உரிமை கொடுக்கணும். ஓகேங்களா? அவரோட கொள்கையே அதுதான், ஓட்டுரிமை மட்டும் கொடுத்துறாரு
ஆனால் பிரிவினைவாதின்னு சொல்கிறாங்களே சீமானை.
சார். அது பிஜேபி சொல்கிற வார்த்தை அடிக்கடி பிரிவினை பிரிவினை பிரிவினை, அதுக்குன்னு ஒரு தனி டீமே வச்சுருக்காங்களா அவங்க தான். எப்படியாவது செந்தமிழன் சீமானை வந்து எப்படியாவது வந்து தவறாக பேசி அவரை வந்து பிரிவினைவாதி, அவர் தேச துரோகின்ற மாதிரிலாம் இப்போ நிறைய வீடியோ வருது, நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து அவரை சித்தரிக்கிறாங்க சார், வேறு ஒன்றுமே கிடையாது.
இப்போ மாற்றம்னா 2020 எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதுக்கு என்னதான் முடிவு?
அதாவது வந்து இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒரு தலைவன் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும். அதுக்கு வேற யாராவது திராவிடன்னு போய் நம்ம திருப்பி ஒரு 50 வருஷமாக போயிட்டோம். இது மாற்றம் நடக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டால் மட்டும்தான். ஏன்னா ஒரு வாட்டி ஓட்டு சான்ஸ் கொடுத்து பாருங்களேன், நாடு எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தடவை கொடுத்து பாருங்க. என்னதான் அவர் மேடைக்கு மேடை பேசுறாரு, ஒரே ஒரு வாட்டி ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, எப்படி தான் பண்ணுறாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவர் பண்ணலையா விட்டுருங்க. அவரு அண்ணனே அவரு அதை தான் சொல்றாரு, எனக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுங்க, எப்படி ஆகுதுன்னு பாருங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
நன்றி.
ஓகே.